எண்ணெய் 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 இருக்கா உங்கள்கிட்ட? கரண்டி ஓயிலா? முடி வளருமா? முடி முடி வளருமா? வளருமா?
எவ்வளோ ப்ரைஸு? ஒரிஜினல் ஒரிஜினல் தேன்.
ஓ, இங்கே எல்லாமே ஒரிஜினல் தான் இருக்கு.
இப்போ இப்போ தான் புளிஞ்சு புளிஞ்சு வச்சு கிடக்கு போத்தலுக்குலேருந்து.
இவன் அந்த மற்ற பொம்பளைகள் எல்லாமே அங்கே பிள்ளைகள் பொம்பளைகள்.
பொம்பளை பிள்ளைகள் அங்கே காட்டுக்கு நிற்கணும், குளத்தில் குளிச்சு நிற்கணும். கருங்காலியில் செஞ்சுருக்க கீடெக்ஸ்.
இது
அதாவது வந்து இதை கொண்டு வீட்டில் வச்சாலாம் பெல்லி சூனியம் ஒன்றும் பெறாதாம். மற்றது வந்து புருஷன் மேர் அவங்களோட காலுக்கு கீழே, ஓ மற்றது அவங்களோட புருஷன் மேர் வந்து உடம்பு விட்டு போக மாட்டேனுமாம். நான் வந்து இது என்ன சொல்கிறது, சின்ன ஒரு குட்டி போத்தல் பொட்டு போத்தலுக்கு இருக்குது. விலை எவ்வளோ நினைக்கிறீங்க? எண்பத்தி நாலாயிரம் ரூபா.
இது அடுத்தது.
அவரும் சொன்னவர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டு நான் எங்களோட வீட்டில் தான். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போடுற வீடியோவுக்கு எனக்கு நிறைய ஆதரவு தர்றீர்கள், எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க, பெரிய நன்றி. எனக்கு சந்தோஷமா இருக்குது. மற்றது இன்றைய தினம் எங்களால் காணொலி எடுக்க இல்லாமல் போயிட்டேன்னு சொல்லிட்டா கொஞ்சம் அலுவலா, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் டியூஷன் மழையும் தானே, அப்போ கொஞ்சம் அலுவலா வெளியில் போனபடியாக இன்றைக்கு காணொலி எடுக்க இல்லாமல் போச்சு. இப்போ நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே நாங்கள் ஒரு டூர் போனாங்க, அது நிறைய என்ஜாய் பண்ணினாங்க. அதில் ஒரு சில வீடியோ நாங்கள் போடாமல் இருக்குது. அந்த வீடியோ தான் இன்றைக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். எப்படி இருக்குது, என்ன மாதிரி நாங்கள் நிறைய என்ஜாய் பண்ணினாங்க, எங்கெங்கே போனாங்கன்னு சொல்லித்தான் இன்றைக்கு அந்த வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு போடுவோம். ஏன்டா சம்டைம் இனிமே வீடியோ எடுத்து நான் செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனிமே கம்சியம் டியூஷனுக்கு ஏற்ற போகணும். அதால் இப்போ இருக்கிற வீடியோவோட போட போகிறோம். அதை நீங்கள் பாருங்க, இப்படி நாங்கள் என்ஜாய் பண்ணாங்க, இப்படி சந்தோஷமா இருந்த நாங்கள். மற்றது நிறைய அனுபவங்கள் இருக்குது. அனுபவம் என்று சொல்லி சொன்னா உண்மையில எனக்கு அனுபவம்னு சொன்னா அந்த கதிர்காமம் போனது பெரிய ஒரு அனுபவம் மாதிரி. என்னென்னு சொன்னா நிறைய இடம் ஏற்கனவே போய் பார்த்து நாங்க போனாங்க வந்தனாங்க. ஆனா கதிர்காமம் மலைன்றது இவ்வளவு உச்சி மலைக்கு நான் என்ற என்ன சொல்லுங்க அந்த படி ஏறி போனதென்று எந்த மலைக்கும் அப்படி என்றது இல்லை. மலை அப்படி எனக்கு அனுபவம் என்று சொல்லிட்டு நான் அந்த அவ்வளவு நான் டூர் போனதுக்குள்ள அந்த கதிர்காம மலை ஏறினதான் பெரிய ஒரு அனுபவமா இருந்துச்சு. என்ன சொன்னா இவ்வளவு படி ஏறி நாங்க மேல போனோன்ற மாதிரி. அது நான் இன்னொரு வீடியோல அது நாங்கள் எப்படி ஏறி என்ன மாதிரி போனது, எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஏறி நான்ன்றதை இன்னொரு வீடியோல நான் அதை போடுவேன், நீங்க பார்த்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் வெளியில போனதுகள் நாங்க சந்தோஷமாக எங்கெங்க நின்றோம், இந்த மாதிரி எப்படி என்ஜாய் பண்ணினோம்ன்றது தான் இன்றைக்கு உங்களோட காணொலியில நாங்க பகிர்ந்து கொள்ள போறோம். எங்களோட வீடியோவை முதல் பாக்குற நீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. ஆஹ் அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்கு போவோம்.
தமிழ் தான் கதைக்கிறேன். ரொட்டிங்கறி நல்லதுன்ற மோனிகா சாப்பிட்றப்ப காசியாக கிடக்கு.
பேசுவோம். நாங்கள்
பரோட்டா நல்லா இருக்கு.
அஞ்சு சாப்பிடுங்க. என்ன
நான் ஒரு மைலோ வாங்கி குடிப்பேன்.
அதான் சரி. அப்போ நாங்கள் வந்து இப்போ கடையில் வந்து சாப்பிட்ற நாங்கள் வந்து உனக்கு எது பிடிச்சிருந்த சாப்பாட்டில்? டீ மட்டும்தான் பிடிச்சிருந்தது. டீ நல்லா இருந்தது. என்னன்னு சொல்றது கடையில். சரி, அப்போ இந்த பயணம் வந்து என்னென்னு சொல்றது,
டிரைவர் கதிர்காம இன்றைக்கு வர மாட்டோமா? ஏன் டைம் இல்லை.
அதாவது வந்து நான் வந்து இந்த நெஞ்சாக்கு செய்கிறதுக்காக தான் நான் அவருக்கு சொன்னால் வந்து விளங்குது இல்லை வந்து கேட்குறதுக்கு.
තුනමයි.
அப்போ ஏதாவது வந்து இந்த புருஸ்லின் இதை வந்து நான் போட்டு காட்ட போகணும். அதாவது வந்து இந்த இந்த சுற்றுறதை வந்து போட்டு காட்டினா தான் தெரியும்.
அதில் வீடியோ தெரியுமா தெரியல பார்த்தா.
இந்த
හ්ම්.
இருக்கா?
அது விளங்கு இல்லை.
ආ.
இதே இதான் இது இல்லை.
ආ එතන කොහෙද ඉන්නේ? ඒතන නම් හැදුම් පොජ්ජ මන්දු කරන්නේ.
ஓ தனி இல்லை. ஓகே.
පොළු පොජ්ජ.
ஓ எடுக்கலாமா?
பொல்லு பொல்லு பொல்லு.
இருக்கா?
මීට වැඩි ලොකු තෙනේ.
இருக்கா?
ඈ පොඩොයි එහෙනම් ඉතින් ඔය ඇත්ත ඩූමනා තිබෙනා මේතනින් පාට ඇරලා ඒ වාගේ කොද.
வட்டி போடல கொஞ்சம் சைஸ் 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 அப்படி சைஸ் வேணும்.
ඒ වාගේ කොද. එහෙම කොද.
ம் உங்களை இல்லை.
ඒක ආව මේ කැටයම් පොදොයිනේ. ඒ හින්දා තහනම් පොජ්ජ.
இந்த சைஸ் கொண்டு போகலாம், சின்ன சைஸ் கொண்டு போகலாம், பிரச்சனை இல்லை. அப்படி சைஸ் ஓகே, சைஸ் அந்த சைஸ் ஓகே. சரி பாப்போமா.
அவ எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டீங்க.
எங்க வாங்க, நாங்களாம் கடைசி அப்போ
சரி, என்னென்னு சொல்கிறது, இப்போ அவரே வந்து நான் கேட்டு பார்த்தேன்னா அதுக்கு அவருக்கு வந்து விளங்குதே இல்லை. சரி இதுக்குள்ளே போவோம். ஆனால் அந்த கருங்காலி தடி வந்து இங்கே எடுக்கிறதுனா கஷ்டம். நான் மரக்காலையில் வந்து கேட்டிருக்கிறேன், இவங்ககிட்ட இருந்தால் வாங்கிட்டு போகலாம்னு வச்சுறான். ஆனால் செட் ஆகலை. பாப் அங்கால
நாங்களாம் பட்டி கொண்டு போகணும்.
வெட்டி கொண்டு போகிற அளவுக்கு இங்கே இருக்காத. அவங்க காடு
போயிட்டு தான் வந்தாங்க.
இரவுல வேற பயம் என்ன காடா கிடக்கு. அது தானே இந்த வருமானத்தில் வாழணும் என்ன. அதுதான் உண்மைதான்.
பாருங்க இடங்கள் எப்படி இருக்குண்டு.
இப்போ யா இந்தியா இது ஸ்ரீலங்கால இப்படி ஒரு இடத்துல தான் இருக்கணுமே, நிறைய இடத்துல இருக்கணுமோ? ஆ மட்டக்களப்பு வேறு.
அப்பாட வீடு அவன் அங்க போயிடுதான். இங்க போகல. அது ஐயம்மா மக்கள் வேறு சிங்கள
சரி, சிங்களம் தான் வேணுமெண்டா நாங்கள் இப்போ ஐயா மாமாக்கள் எல்லாம் வந்துட்டோம்டா நாங்கள் திரும்பி போகிறதா இல்லை தானே?
இல்ல, பாக்கல.
நாங்கள் அதை
அதப்பா விளங்கி கொள்ளுங்க.
கொ
எல்லாரும் வந்தாதான் போய் திரும்பி.
வா,
சரி போய் பார்த்துட்டு திரும்பி வருவோம் நாங்கள். இது என்னென்னு சொல்கிறது, மூலங்களும் வச்சுக்கொண்டு நான் நினைக்கிறேன் நெஞ்சால ஆட்கள் உண்மையிலே வந்து இல்லைத்தான். அதாவது வந்து அவங்களோட கதைச்சா தான் இங்கே வந்து என்ன செய்கிறதுன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு மொழி விளங்காதபடியால் ரொம்ப கஷ்டம்தான். என்ன
பயமா கிடக்குது. கிட்ட கேமராவில் போ பயமா.
ஆ இது நான் நினைக்கிறேன் அந்த ஒரு கோயில் மாதிரி வச்சு ஆதரிக்கிறதா அப்படி பிளான் தெரியல. என்ன
ம், இது கோயில் போல கிடக்குது.
ஒரு
මෙතන තමයි ඩාන්ස් ඩාන්ස්.
டான்ஸ் ஆ இங்கே வந்து தான் டான்ஸ் ஆடுறதா?
හ්ම්. පාක්මා ඩාන්ස් පාක්මා.
ஆ ஆ
வேறு வேறு ஆட்கள் தமிழ் தெரியுமா?
எல்லாரும் வந்து பார்ப்போம். ஒரே சா ரெண்டு ரெண்டா பார்க்க நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும். வேறு ஆட்கள் எங்களோட வந்த ஆட்கள் இருக்கணும். அப்போ எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தால் நல்லம் தானே. ஆ டான்ஸ் ஆர்
මේ කොට්ටක් ඉඳිනා
ஆட்கள் இருக்கா?
ரெண்டாயிரம்
ஆ ஆ வரட்டும் ஆக்கள் எங்களோட வந்த ஆட்கள் இருக்கணும்.
வந்து பார்ப்போம், ஒரே சா பார்ப்போம்.
மற்றது இங்கே அந்த இது எடுக்கலாமா? கருங்காலி தடி
කරුංගාලි කීට
கிட்ட இல்லை, இது ஓகே. தடி
මෝදරම් පෙන්ඩන්
ம் ம்
இல்லை, எனக்கு வந்து இந்த தடி வேணும். இந்த தடி கஷ்டமாக எடுக்கிறது.
இல்லை මේ කරුංගාලි මරම්
இது கருங்காலி மரமா?
හ්ම්.
ஆ இதில் ஒரு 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 இதில் தடி எடுக்கலாமா?
இல்லை
எடுக்கலாதா?
இது ஃபுல்லாக கருங்காலி மரமாப்பா.
இந்த இதில் சும்மா கருங்காலியில் ஏன் அங்கே நிற்கிறீங்க? வாங்க உங்ககிட்ட பயமே.
பிடிச்சவங்கள பிடிக்கட்டும்.
என்னென்னு சொல்கிறேன், இதில் கருங்காலியில் வந்து பாருங்க ஒவ்வொன்றையும் வந்து ஒரு ஹீடெக்ஸ் மாதிரி எல்லாமே செய்திருக்கிறாங்க.
மோதிரம் இருக்கா?
நல்லம் தேன்.
ஒரிஜினல் தேன்.
ம்
ஆ தேனோடெல்லாம் இங்கே ஒரிஜினலாக இருக்குது. உண்மையிலேயே வந்து வாங்கணும்னா இங்கே ஒரிஜினல் தேன் வந்து வாங்கி கொண்டு போகலாம்.
சூனியம் இல்லை.
ஆ இதை வச்சாலும் பெல்லி சூனியம் இல்லை என்று சொல்கிறார்.
ம்.
இந்த இதில் வந்து இது என்ன ஐயா? அது மயிலா? என்னது ஜான முடியா?
யா யானை முடி யானை முடி. ம்.
அது போத்தில்
அது என்ன சின்ன குப்பியில இருக்கிறது?
மோதிரம் பொக்கட்டன்
எங்கே இருக்குது அதெல்லாம்?
මේ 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 யானை
பாப்போம் இங்கே கிட்ட பாப்போம், பிடிக்க மாட்டோம்மா. இப்போ மோதிரம் பாப், மோதிரம் பாப்.
No மோதிரம் මේ my jewellery shop.
இது கொடுத்து செய்து இருக்கிறது.
ஆ செய்திருக்குது.
Jewellery shop.
Okay okay.
அது எவ்வளவு இது?
இது பாருங்க, இது வந்து ஜானின்ற முடியாம்.
யா ஓ யானை முடியும்.
அவ்வளோ உரமா?
ம் ஓ இது வந்து
ம்
யானை முடியும் எவ்வளவு அது?
யானை முடி முந்நூறு.
உண்டு. ம். அது
ஜானையில் இதில் எது முடி வர எடுத்த
இல்லை இல்லை.
யானை முடி மே
மேலே
வாழ் இல்லையா?
மாவட்டம்
மாவட்டம்
மாவட்டம்.
இது மோதிரம் செய்யறேன் என்னத்தில் செய்கிறது இருக்கு?
இல்லை.
ஓ,
மல்டி ஷாப்.
எதில் செய்கிறது?
இல்லை, நகைக்கடையில் கொண்டு கொடுத்தா
இதை கொடுத்த இதையா
இதுக்குள்ள வச்சுட்டு
அவங்கள்ட்ட அவங்களே இப்படி வாங்கி தான் செய்கிறவங்க. நாங்கள் மோதிரத்துக்குள்ளே வைக்க இப்படி ச வைக்கிறோம், வைப்பாங்க. மேலால் தெரியும் இதுக்கு.
ஆ அது என்னத்துக்கு பிரியோசனம்?
யானை முடி போடுறது நல்லவன்னு சொல்லுவாங்க.
அப்பல எக்ஸா இல்லை.
அக்கா
அணுகாதா?
முடி
சூனியம் அணுகாதா?
ம் யானை முடி நல்ல.
எடுக்க போறீங்க நீங்கள்?
நான் ரெண்டு வாங்கிட்டு போகிறோம்.
ம், அப்படி எடுத்து வந்துடும், அதை பிடிச்சிடுவாங்க. அப்போ இது என்ன ஐயா போ போத்தில் என்ன இது?
Mana mana
මොනර තෙල් වලස් තෙල්
என்னது அது?
மைனர்
மைனர்
மைனர் oil கரண்டி ஆயில்
என்னது?
தெரியல.
கரண்டி மைனர் மைனர்
கரண்டி இல்லை.
மயில் ஆயில்.
மயில்.
ஆ, மயில் எண்ணெய்.
ஆ,
எண்ணெய் எண்ணெய் ஆகும். எண்ணெயா?
மைனர் oil
கை நோவு உழைவுகளுக்கு பூசுறேன்னு சொன்னால் இந்த ஒயில் ஓகே.
நோவுக்கு பூசுறதா? ஓகே.
கரண்டி கரண்டி ஆயில்
தலைக்கு கரடி ஓயிலா?
கரடி ஆயில்.
தலைக்கு வைக்கிறதா?
போய் வளர்த்து பின்னப்ப வீடு
இங்கே எண்ணெய் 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 இருக்கா உங்கள்கிட்ட?
ம்,
கரண்டி ஆயில்
கரண்டி ஓயிலா? முடி வளருமா? முடி முடி வளருமா?
ஓ,
வளருமா?
எவ்வளோ ப்ரைஸு?
முடி
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்.
மகன்கிட்ட கேட்போம். போகிறோம் வரேன். முடி கொட்டுறேன் நான் மகனுக்கு.
இது கரடி ஆயிலாம். ஆனால் என்னென்னு சொல்கிறது, ரெண்டாயிரம் ரூபா வந்து தலைமுடி வளருமா? இது என்ன வேறு எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா இல்லாட்டி
ம் ஆ
நான்
පොල් ෆෝන් කියන්නේ கோகனட் கோகனட் ஆயில்
வேறு எண்ணெயோட மி மிக்ஸ் பண்ணுற?
கோகோனட் தேங்காய் எண்ணெயோட மிஸ் பண்ணிட்டோம்.
තල තෙල් තල ඔයිල් මික්ස්
மிக்சிங்.
மிக்சிங் ஓகே. ஹெரடி ஆயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது என்ன சொல்கிறது, ரெண்டாயிரம்.
வழுக்க வழுக்க விழுந்தா முடி வருமா?
அதில் வைக்கிறேன் அது. நான் அதுக்காண்டி தானே பகன்ட்ட
මේ වගේ මන් දෙනා
இவ்வளோ நீட்டாக வருமா முடி?
කරන්න
போகிறேன்.
முடி கொட்டினா வருமா மண்டே
முடி ஐயா மாதிரி முடி இல்லைன்னா வருமா? முடி வளருமா அதை வச்சா? ஆ, ஆம்.
அப்படியே வைக்கல அவர்.
என்ன மகன் மகனுக்கு வயசு போயிட்டுது. ஆம்பளைகளுக்கு அவர்
ஒருக்கா வச்சிருக்க மசாஜ் உங்களுக்கு
ආ මේ වගේ
ம்
හොඳ වගේ මන් කරන්න ඕන.
இந்த எண்ணெய் எவ்வளோ டைம் எவ்வளோ கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ண?
கோகனட் ஆயில் කාල් බොටල්, තල ඔයිල් කාල් බොටල්, තල තල
கால் போட்டல் தலை ஓயிலோ
நல்லெண்ணெய்.
තල තෙල් තල තෙල්
இங்கே வந்து என்னென்னு சொல்கிறது, பல விதமான எண்ணெய்கள் வந்து இருக்கு.
தாளிக்கிறவர்.
அது என்ன எண்ணெய்?
அதான் என்ன எண்ணெய்? தலை ஓயிலண்டா என்ன எண்ணெய்?
தேங்காய் எண்ணெய்? நோ, தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயா? நோ, இல்லை.
தலை ஓயிலண்டா என்னன்னு தெரியல.
அதான் அது என்னண்டா தெரிஞ்சா வாங்கிட்டு போகலாம்.
வா நீ வா.
என்ன
இது யானைன்ற முடியாம்.
ம்
மோதிரங்கள் செய்கிறண்டா யானைன்ற முடிக்குள்ளே வைக்கலாம், வச்சு செய்கிறது யானை முடி.
ஓ
மற்றது வந்து இது கரடி ஆயில். தேங்காய் எண்ணெய்க்குள்ளையோ இல்லாட்டி என்ன எண்ணெய்க்கு பாவிக்கிறேன்னா கலந்துட்டு வச்சா முடி நாரி பிடிக்கும்.
நாரி பிடிப்பு
தலை முடி தலைமுடி முடி வந்து அவ்வளோத்துக்கு வரும்.
சாரி முடி.
நாரி பிடிப்புக்கு மயில் எண்ணெய் இருக்குது, மயில் எண்ணெய்கள் இருக்கா. ஆனால் வந்து இது என்ன சொல்கிறது, சின்ன ஒரு குட்டி போத்தல் பொட்டு போத்தலுக்கு இருக்குது. விலை எவ்வளோ நினைக்கிறீங்க? எண்பத்தி நாலாயிரம் ரூபா.
இது அடுத்தது
நீ சும்மா அஞ்சலி
அவரும் சொன்னவர்
அவர் சொல்ல சொல்லு வாயால்.
எண்பத்தி நாலாயிரமா ப்ரைஸ்.
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் மரக்கட்டை
உங்களுக்கு ரெண்டாயிரம் வண்டேக்கே இதில் நார்மலாக இருக்குது இந்த போத்தில். நான் எண்பத்தி நாலாயிரம் வந்து சொல்லலையேண்டா. அப்போ உடனே ரெண்டாயிரம் உண்டா இதை ரெண்டாயிரம் ஒன்று கேட்டிருப்பீங்க. இப்போ நார்மலாக எண்பத்தி நாலாயிரம் உண்டுடைய ரெண்டாயிரம் உங்களுக்கு நார்மலாக இருக்கு என்ன? ஓகே.
இப்போ ஆட்டத்தை பார்க்குறதுக்கு இப்போ காசு போடுவோம்.
ஓ டான்ஸ்.
ඔව් ඉතින් කට්ටි පොඩ්ඩකින්ම
அப்போ எல்லாம் அதில் போடுங்க, காசெல்லாம் அதில் போட்டுட்டு அன்சியா வா, எல்லாம் கொண்டு வச்சுட்டு
ஓ காசு வந்து ரெண்டாயிரம் டான்ஸுக்கு.
டான்ஸுக்கா?
சரியா?
அப்போ எல்லாரும் சேர்ந்து கலெக்ட் பண்ணி
ஓ ஓ அது தானே. ஓ மூலம் அடித்து ஐயா.
ඉඳ ගන්න කියන්නේ.
ஓ இப்படி நிற்கட்டாம். இது அடிச்சு தான் டான்ஸ். ஓகே. இப்போ மற்றது வந்து இது வந்து
තිබා ගන්න.
கருங்காலியில் செஞ்சுருக்க கீடெக்ஸ்.
මේක හොඳයි. ගෙදර තියාගන්න.
அதாவது வந்து இதை கொண்டு வீட்டில் வச்சாலாம் பெல்லி சூனியம் ஒன்றும் பெறாதாம். மற்றது வந்து புருஷன் மேல அவங்களோட காலுக்கு கீழே ஓ மற்றது அவங்களோட புருஷன் மேல் வந்து உடம்பு விட்டு போக மாட்டேனுமாம்.
அப்போ நீங்கள் கவனம் வச்சுரு.
எனக்கு தேவையில்லை இது.
சூனியம்
இது பொம்பளைலாம் வாங்கி வச்சுக்கணும். அப்போ அதனடியால் வாங்கிட்டோம் கொஞ்சம். மற்றது இது வந்து இது வீட்டில் இருந்தால் இதுலேயும் பிரியசனம் இருக்காம். கோபம் பார நேரம் இதை தூக்கி காட்டினா புருஷன் மேலே அடங்கிடுவேணுமா. வாங்கிட்டேன் நாங்கள் அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
ரெண்டு மூணு விஷயம் இதில் இருக்குது.
ஆ
ஓ மற்றது வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் தேன்.
ஓ இங்கே எல்லாமே ஒரிஜினல் தான் இருக்கும்.
இப்போ இப்போ தான் புளிஞ்சு புளிஞ்சு வச்சுக்கிடாங்க போத்துலுக்குலேருந்து.
அது ஷோ இவன் அந்த மற்ற பொம்பளைகள் எல்லாமே அங்கே பிள்ளைகள் பொம்பளைகள்
பொம்பளை பிள்ளைகள் அங்கே காட்டுக்கு நிற்கணுமா, குளத்தில் குளிச்சு நிற்கணும். இருக்காயே?
ඉන්නනේ.
ஆ
නෑ නේ ගෙදරත් නෑ.
தடி கஷ்டம் இல்லை, தடியா ஓகே. தனியாக இது இது இல்லாமல் தடி ஓகே இருக்கா?
මම කොළ පහක් විතර මන් දුන්නා කියලා කතා අපේ. කෑලි දෙකක් මේ සයිස් කෑලි. එහෙනම් දහයමක්වත් මන්දු කරගන්න ඕනේ. සාමාන්‍ය මේ මහත.
ஓ
මේ වගේ මහතට
ஆஹா இல்லை அவ்வளோ சைஸ் ஒரு இந்த சைஸ் காமி, இந்த சைஸ்
පොඩි කෑලි දෙකක් මේ සයිස්.
இந்தா
මම දෙන්නම්.
ஆ இது
பாட்டாப்பா.
පහක් ඉල්ලන පහක්.
இருக்கா? தான்
මේ පහක් මොකක් කියන්නේ? මේ
அவர்கிட்ட இருக்கா கருங்காலி தடி. உங்கள்கிட்ட இல்லை, அவர்கிட்ட தான் இருக்கு. எது சொல்லுவா முதல்ல எடுக்கிற அடியானு இதில் வட்டி எடுத்துகிட்டு போகிற சாமான். இது கருங்காலி. இதானப்பா கருங்காலி மரம். கருங்காலி மரம் தான் அதில் நிற்கிற ஃபுல்லாக. ஓ இந்த சைஸ் காணும். இப்படி சைஸ் இந்த வெட்டையில் வெட்டையில் அதுண்டில் ப்ரைவேட்டாக கொடுக்கல. அது உங்களை இந்த பொருட்கள் செய்து விற்கலாம். பாருங்க, இப்போ டான்ஸ் பார்க்குறக்காக வந்து ஒரு தரம் வந்திருக்கணும் மக்கள். இந்தா ஓ சேர்ந்து ஆடலாம், பிரச்சனை இல்லை.
நான் சரணியமா இருக்கு. மற்றது மெயினா என்ன சொல்ல போனா கிருஷ்ணா வரணும் இந்த இடத்துல. இப்ப நாங்க அங்கால இடத்துக்கு போயிட்டு அவங்க ஒரு வார்த்தையே தமிழ் தெரியல.
ஏன்னா அவர் சேர்ந்து ஆடுவார்.
அப்ப போய் திண்ணையில இருந்துட்டு வந்துட்டான்.
உண்மைதான்.
இருக்கிறாங்களும் அப்படித்தான்
முகபாவனையாலேயே நாங்கள்
இப்போ இவையிலும் என்ன நினைக்கிறேன் சொல்லுவான், எல்லாரும் சுத்தவரை இருக்கணும் வேண்டி இப்படி தான் இவையிலும் வந்திருக்கணும் தெரியுமோ? ஏதோ நடக்க போகுதுண்டு.
பாட்டி அடிய வந்து
ஏன்னா நடுவில் குழையும் கட்டி கிடக்கு ரெண்டு நினைச்சு தான் ஆள் வந்துருக்கிற வேறும்.
பழைய காலத்து சாமி கும்பிடுற முறையா இதை விட கலை வந்துடும் சாதனை புரியும்.
ம்
இப்போ இருக்குதானே கோயிலில் ஆடுகிறேன்.
தர்மியா குளிக்கணும் மெயினா கலை.
சரி, உள்ளுக்க இருக்கலாம் அப்படி உள்ளுக்க காட்டுக்குள்ள
எதுக்குள்ள அங்கெல்லாம் போகலாம் பயமா கிடக்கும்.
யானை அது போயில பார்க்க.
யானையா
ஓ யானை யானை
இப்போ கொஞ்ச நேரங்கள் இருக்கலாங்கிறக்கன்னு ஒரு மாதிரியா இருக்கு. இந்த அளவுக்கு பழக்கப்படும்.
டான்ஸ் பார்க்க ரெடி.
ஆ சரி, சும்மா வச்சிருப்பாங்க.
කරලා දාන්න. කරනවද රසිකා?
அந்த கேட்குது பார்த்திய வித்தியாசங்கள் ஆக்கள் பெரிய உங்களோட குரூப் வேற என்ன
ඔය සිංහලද?
ඔව්.
මේ කොයි නඩේ ඔය කට්ටිය ඔච්චරයිද?
තව ටිකක් එනවා යාර හැමතැනම. අපි අපි ආධාර කරලා යන්නම් මේකට එකතු වෙලා. නේද?
මේ කට්ටියටත් ගාන පොරොන්දු වුණා. අර කට්ටියටත් අර කට්ටියටත් පොරොන්දු වුණා.
කීයද ගාන?
ඔයාලත් එක්ක කට්ටියම එකතු වෙලා දාන්න පුළුවන්.
ආ හරි.
හරි?
අපි බල ඔව් අපේ කට්ටිය හරි ඉතින් කැඩිලා
கமல்னே අපි ඉතින් අපි போகணும்.
අනේ
தாத்தா ஆட போறார் மூளை மணி பாருங்க இந்த மூலத்தில் ஆடி பார்க்க போறோம்.
இப்போ இது பார்க்குறக்கு ஆயத்தம்.
என்ன அபி?
ரவுண்ட் அடிச்சு
வழக்கத்தில்
ඔය මේ දැන් රාජ්‍යගේ කතා දමාගත්තේ මොන එකටද?
ආදිස පොජ්ජෙන් කටක් දැම්මේ මේ තැනේ ලා කැකුලෝ ලා කැකිලියෝ කට්ටි පොජ්ජක් ඉන්නා ඒ අත්තන්න කැලේ කළු බණ්ඩාර දෙයියෝ වන්නි බණ්ඩාර දෙයියෝ කන්ද දෙයියෝ මහලොකු මෑණියෝ සමන් දෙයියෝ කතරගම දෙයියෝ හාමුදුරන්ගෙන් පීඨ පොජ්ජක් මන්ද කරා.
හොඳ වගේ පීඨ සම්බන්ධ කරනවා ඔය ඇත්තෝ මං ගත්තේ නෑ ආනවා හොඳ වගේ ආස්ථාපත්‍ය මන්ද කළා නෝ කරනවා.
හොඳමයි.
ඔය ඇත්තෝ මන්ද කරලා කියලා හොඳ වගේ වැඩින් දාලා මන්ද කළා නෝ කරනවා.
හොඳමයි.
ඔය ඇත්තන්ගේ ඇඟ පොජ්ජලට පොජ්ජක් තිබා මේ ඇත්තන්ගේ මේ කිරි කොරාල මන්ද කරගන්න මේ ඇත්තෝ.
හොඳමයි.
ඔය මේ ඇත්තන්ගේ ලෝ තුන් අන්‍ය බණ්ඩාර මුත්‍රත් මං ගත්තලා හොඳ වගේ පීඨක් ආස්ථා මන්ද කරනවා.
හොඳමයි හොඳමයි.
හා
අල දිග වැඩි යම ඇල දිග බණ්ඩ
வழக்கத்தில்
ඔය තුන් අන්‍ය බණ්ඩාර මුත්‍රත් මං ගත්තලා හොඳ වගේ පීඨක් ආස්ථා මන්ද කරවා.
හොඳමයි හොඳමයි හොඳමයි.
ඔය ගල් වලට හෙල් වලට මං ගත්තලා මහ ලොකු කිරියම් මිලත්තොත්.
හොඳමයි. ඇවදනි ගලේ මැලි බබලෝ මාරා ගලේ මැලි බබලෝ කෝපා ගලේ මැලි බබලෝ ගලේ මැලි බබලෝ මුං ගලේ මැලි බබලෝ කිරි ගලේ මැලි බබලෝ ගල් පොජට මංගාචයි හෙල් පොජට මංගාචයි.
அப்படியே பாருங்க, பிடிச்ச நிற்கிறேன்.
හරි අපේ ඇත්තෝ. හොඳමයි.
ஏதாவது கைதட்டி விடுங்க, உங்கள் கரவசங்களை காட்டி விடுங்க.
பாடினவருக்கு ஒருக்கா கை கையை கொடுங்கோ. பாடினவர்களுக்கு கையை கொடுங்கோ.
Blogger mister Suman.
ஒரு பேரும் கை கொடுக்கல.
ஒரு முறை வச்சுட்டு அப்புறம் என்ன செய்ய நடைமுறையை
டான்ஸ் முடிஞ்சது. டான்ஸ் எப்படி இந்த டான்ஸ்? இப்போ டான்ஸ் முடிஞ்சு இப்போ வேறு இடத்துக்கு போகிறோம்.
நாங்க பார்த்தாச்சு, இப்ப மற்றாக்களை பார்க்க இருக்கு. ஆட்டத்தை பழக்க போறோம் பாருங்க.
இந்த டான்ஸ் எப்படி இருந்தாங்கோ?
இப்ப பாருங்க, ஆடி காட்டுவார் தம்பி, ஆடி காட்டுன்னு. டின் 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 டின். வா. நல்லா இருந்து ஆ, மா- நான் இன்னும் கொஞ்சம் மேல் பண்ணுவோம்.
நாங்கள் இப்போ போகிறோம். வாங்க அக்கா வாங்க.
பழக்க நீங்கள் நின்றுருந்தா ஓகே.
இதுதான் தேவலாங்கொடி.
சரி, செவளங்கொடி
இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
தம்பி குட்டியர் கட்டம் பயந்துட்டு இருக்கா, டெங்குண்டுச்சுது.
அவனுக்கு பயந்துட்டியா? பொக்குன்னு பயந்துட்டான், பொக்குன்னு பயந்துட்டான்.
கரடியல் யானை வருமா?
என்ன யானை கரடியர் யானை வருமாமா?
யானை கரடியும் வருமா முழுக்கால?
அவனு வருவான், கபடி வருவான், புலி வருவான். நீ போட, நான் அப்படி அதுக்கால எடுக்கணும், அதுக்கால போ. போடு.
சரி, டான்ஸ் எல்லாம் பார்த்து இப்போ வந்து ஒரு சில அந்த மருத்துவ சாமானோடும் வந்து வாங்கி கொண்டு வெளுக்கெட்டுட்டோம். நினைச்ச அளவு மாதிரி என்னென்னு சொல்கிறது, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அந்த ஒரு கொஞ்சம் சாமான்கள் தான், முக்கியமான அந்த ஒரு மருத்துவத்துக்குரிய சாமானை மட்டும் இங்கே வந்து பிரியோசனம் வந்து வாங்கி கொண்டு போகிறோம். இந்த அம்புவல், கிட்டிப்புல், கெட்டப்புல், கத்தரிக்காய் எல்லாமே வந்து விற்கிறோம். சரி, அப்போ நீ அங்கே போவோம். பஸ் வேலை கேட்டு பாருங்க. அப்போ போக போகிறோம், போயிட்டு போவோம். கதிராம ஜானை நாங்கள் இப்போ தான் கதிராம வந்து இறங்கியிருக்கிறோம். அதாவது வந்து நீ இப்படி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே மலையேற போயிடணுமா பார்ப்போம். கதிராம சாப்பாடுக்கு தெரியுறீங்களா என்ன? அங்கேருந்து வந்து சாப்பாடு தெரியுறீங்களோ?
அதான முக்கியம்.
உண்மைதான்.
அப்புறம் என்ன?
அவர் வாட்டா கடை போட்டும். ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கதிராம இந்த வாசல் நிற்கிறோம். பாருங்க,
ஏறுவோம் என்ன?
இப்போ ஆக்களுக்கான வெயிட்டிங் பண்ணுறோம்.
மலையேறால கொஞ்சம் உடம்பும் குறையும் மக்களுக்கு. என்ன சுக்கு?
நானே இப்போ கொஞ்சம் சிக்கல், என்ன மழை வர போகிற மாதிரி.
அதுதான் அங்கே வருங்க, அங்கே வரையணும். சரி சரி போங்கோ.
வாசுக்கு வா.
இந்த கொடியும் சேப்பு இல்லையா?
ஆ ஓ லேட்டாக லேட்டாக என்ன போயிடல. அதோ நாலரை என்ன போனேன். ஓ நாலரை அப்புறம் நாலரை அப்புறம் வந்து மிருகங்கள்ட்ட விட மாட்டாங்க. இல்லைன்னா இந்த ஜீப்லாம் போகணும். ஏந்துப்பா இந்த போகுது அங்கே, இது வாகனத்தில் போகுது.